வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல்.
இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் திருவீழிமிழலை பற்றி தான். இந்த கோயிலுக்கு எப்படி போகிறதுனா, மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் சாலையில் பேராளம் வழியாக பூந்தோட்டம் வந்து அங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் வழியாக பூந்தோட்டம் செல்லும் சாலையில் சென்று தென்கரை என்றும் இடத்தில் இறங்கி 1 கிலோமீட்டர் பயணம் பண்ணாலும் இந்த ஸ்தலத்தை அடையலாம். இந்த கோவிலில் மகா மண்டபம் திருமண மண்டபம் போல பந்தல் காலுடன் காட்சியளிப்பது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு. கொடிமரம் அருகே சிவலிங்கம் அமைந்திருப்பது இன்னொரு சிறப்பு அம்சம். இந்த கோவிலோட மூலவர் வீழிநாதேஸ்வரர், உற்சவ பெருமான் கல்யாண சுந்தரேஸ்வரர். இந்த கோவிலில் அம்மன் சுந்தர குஜாம்பிகை. இந்த கோவிலோட விருட்சம் வீழிச்செடி. 1000 வருடங்களுக்கு முன்ப புராண பெயர் திருவீழிமிழலை. மகாவிஷ்ணுவின் சக்கராயுதத்தை சலந்திரன் என்ற அரக்கன் பறித்து சென்று விட்டான். அவர் பரமசிவனிடம் சக்கராயுதத்தை மீட்டு தர வேண்டினார். பூலோகத்தில் வீழிச் செடிகள் அடர்ந்த இடத்தில்தான் இருப்பதாகவும் அங்கு தினமும் பூஜை செய்தால் சக்கராயுதம் கிடைக்கும் என்றும் அருளினார். விஷ்ணுவும் இந்த தலத்தில் தனது பெயரால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதிலிருந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து 1000 தாமரை மலர்களால் ஈசனை வழிபாடு செய்து வந்தார். ஒரு நாள் சிவனின் திருவிளையாடலால் சிவபூஜைக்கான 1000 தாமரையில் ஒன்று குறைந்தது. அந்த தாமரைக்கு பதில் விஷ்ணு தன் கண்ணையே 1000வது தாமரை மலராக தந்தார். இதனால் தன் கோவில்களில் கண்மலர் காணிக்கை தரும் பழக்கம் உருவானது. விஷ்ணு சிவனுக்கு பூஜை செய்த கண்மலர் இன்றும் சிவனின் பாதத்தில் இருப்பதை காணலாம். இந்த பூஜையில் மகிழ்ந்த ஈசன் சலந்திரனை வதம் செய்து சக்கராயுதத்தை கொடுத்தருளினார். காத்தியாயன முனிவர் என்பவர் தனக்கு குழந்தை வரம் வேண்டி மனைவியுடன் கடும் தவம் புரிந்தார். இவரது தவத்திற்கு மெச்சிய பார்வதி தேவி அந்த முனிவருக்கே மகளாக பிறந்தாள். அந்த குழந்தைக்கு கார்த்தியாயினி என்று பெயரிட்டு வளர்த்தனர். பெண்ணிற்கு திருமண வயது வந்ததும் இறைவனே கார்த்தியாயினியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வேண்டினார். முனிவரும் வேண்டுகோளின்படி சித்திரை மாதம் மக நட்சத்திரம் இந்த தலம் எழுந்தருளி அம்மனை திருமணம் செய்தார். அப்பொழுது முனிவர் என்றென்றும் இதே திருமண கோலத்தில் இத்தலத்தில் அனைவருக்கும் அருள்பாலிக்க வேண்டினார். அதன்படி இறைவன் மூலஸ்தானத்திலே திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார். ஒரு காலத்தில் இந்த தலம் முழுவதும் வீழி எனப்படும் சந்தனம், செண்பகம், பலா, விழா ஆகிய மரங்கள் அடங்கிய காடுகளாக இருந்தன. மிழலை குறும்பர் என்ற வேடுவர் இந்த தல இறைவன் மேல் கொண்ட அன்பினால் தினமும் விளாங்கனியை நைவேத்தியம் செய்து வழிபட்டு வந்தார். இறைவன் அவரது அன்பிற்கு இறங்கி அஷ்டமா சித்திகளை வழங்கினார். வேடுவரால் நிவேதனம் செய்யப்பட்ட விளாங்கனி வீழிநாதரின் பாதத்தில் இன்றும் காட்சியளிக்கிறது.
இதனால் இந்த தலம் திருவீழிமிழலை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் சம்பந்தர், நாவுக்கரசர் பல தலங்களை தரிசித்துவிட்டு திருவீழிமிழலையில் சில காலம் தங்கினார்கள். அப்பொழுது பஞ்சம் ஏற்பட்டது. இருவரும் விழிநாதரை பணிந்து பஞ்சம் போக்க பாடினார். இருவரது கனவிலும் தோன்றிய ஈசன் தினமும் பொற்காசு தருவதாகவும் அடியார்களின் பசி தீரும்படியும் கூறினார். அதன்படி கிழக்கு பீடத்தில் உள்ள காசை சம்பந்தரும் மேற்கு பீடத்தில் உள்ள காசை நாவுக்கரசரும் எடுத்து அடியார்களிடம் கொடுத்து அவர்கள் பசியை போக்கினார்கள். இப்பொழுதும் படிக்காசு பீடம் இருக்கிறது. இந்த கோயிலோட அமைப்பை பார்த்துக்கலாம். இங்க இருக்கிற விநாயகர் படிக்காசு விநாயகர் எனப்படுகிறார். இங்கு சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த மண்டபம் வவ்வால் நந்தி மண்டபம் என்று உள்ளது. இங்கு சஷ்டியப்த பூர்த்தி திருமணங்கள் இங்கு நடத்தப்படுகின்றன. கோவில் முன்பு உள்ள விஷ்ணு தீர்த்தம் திருமால் விண்ணிலிருந்து கொணர்ந்த விண்ணிழி விமானமே கோயிலாயிற்று. உற்சவ மூர்த்தம் மாப்பிள்ளை சுவாமி மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலை சுற்றி பத்ம தீர்த்தம், குபேர தீர்த்தம், புஷ்கரணி, இந்திர தீர்த்தம் முதலான 25 தீர்த்தங்கள் உள்ளன. கோவிலின் எதிரில் பெரிய குளம் உள்ளது. மிகப்பெரிய கோவில். இந்த கோவில் கிழக்கு நோக்கிய கோபுரம் உள்ளது. இந்த கோவில் மாடக்கோவில் அமைப்புடையது. தெற்கு பிரகாரத்தில் தலவிநாயகர் சன்னதியும் மேற்கு பிரகாரத்தில் சோமாஸ்கந்தர், முருகர், மகாலட்சுமி சன்னதிகளும் உள்ளன. வடக்கில் சண்டேஸ்வரர் சன்னதி, நடராஜர் சன்னதி உள்ளது. இங்கு பாதாள நந்தி உள்ளது. முழு கோயிலே நந்திக்கு மேல் அமைந்திருப்பது போல உள்ளது. இங்கு இறைவன் காசி யாத்திரைக்கு கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலிப்பதால் மாப்பிள்ளை சுவாமி எனப்படுகிறார். மகா மண்டபம் திருமண மண்டபம் போல் பந்தல் காலுடன் காட்சியளிப்பது இந்தியாவில் வேறு எங்குமே இல்லாத ஒரு சிறப்பு. கொடிமரம் அருகே சிவலிங்கம் அமைந்திருப்பது இன்னொரு சிறப்பம்சம். இந்த கோவிலில் பிரார்த்தனை என்னன்னா, திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக திருமண தடை நீங்க பரிகாரம் செய்யப்படுகிறது. இந்த கோவிலில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தியும் நேர்த்தி கடனை நிறைவேற்றுகிறாங்க. கைலாயத்தில் வசிக்கும் சிவபெருமானுக்கும் காத்தியாயனி அம்பிகைக்கும் திருமண வைபவம் நடைபெற்ற ஸ்தலம் திருவீழிமிழலை. ஆகவே இந்த தலம் ஒரு திருமண ஸ்தலம். திருமணமாகாத பெண்கள் இங்கு வந்து உற்சவர் கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு மாலை சாத்தி இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் அர்ச்சனை செய்து 48 நாட்கள் பக்தியோடு இந்த தல இறைவன் கல்யாண சுந்தரேஸ்வரரை தியானித்து வந்தால் திருமணம் கைகூடி வரும் என்று இந்த தலபுராணம் கூறுகிறது. பிக்ஷாடனர், ரதி தேவி, வசிஷ்டர், காமதேனு முதலியோர் வழிபட்டு பெயர் பெற்ற ஸ்தலம் இந்த கோவில். இங்கிருக்கும் சுந்தர குஜாம்பாள் சன்னதி மூலவர் சன்னதிக்கு அருகிலே உள்ளது. ஆலயத்தின் முதல் பிரகாரத்தில் இருக்கும் நூற்றுக்கால் மண்டபம் சிற்ப வேலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. மூலவரின் வலப்பக்க மண்டப அறையில் கையில் கண்ணோடு அர்ச்சிக்கும் பாவனையில் திருமால் காட்சி தருகிறார். ஒரு சிறந்த திருமணத்தலமாக விளங்கும் இந்த தலத்துக்கு சென்று இறைவன் இறைவியை இருவரையும் வழிபட்டு வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் கூடி வரும் என்பது பக்தர்களின் அசையாத நம்பிக்கை.
இந்த கோவில் திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும்.